வணக்கம். பெலூன் நகரத்திலே அமைந்திருக்கின்ற லீகோ ஹவுஸ் என்கின்ற உலக புகழ்பெற்ற லீகோ நிறுவனத்தினுடைய கட்டிடத்தில் நிற்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். லீகோ ஹவுஸின் ஒரு அழகான இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மேல் மாடியிலே அமைந்திருக்கின்றது இந்த மீனும் இந்த ஆடும் இடங்களும் தொடர்ந்து அழகாக கட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
இங்கே நீங்கள் பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட துணிக்கைகளை பார்க்கின்றீர்கள். இந்த துணிக்கைகளை இணைப்பதன் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற உருவங்களை பார்க்கின்றீர்கள். இந்த துணிக்கைகளை அச்சில் போட்டு உருவங்களை உருவாக்கி நமது கற்பனைக்கேற்ற எவ்வளவு பெரிய வடிவங்களையும் உருவாக்கி விடலாம். ஆகவே பிள்ளைகளுக்கு எதையுமே இவ்வாறு இணைப்பதன் மூலமாக செய்துவிடலாம் என்பதை லீகோ நிறுவனம் உலக சிறுவர்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றது. மனிதனுடைய கற்பனை தான் கிரியேட்டிவாக மாறி புதுமையை உருவாக்குகின்றது. அந்த பிளாஸ்டிக் துணிக்கைகள் தந்த கற்பனை தான் இந்த இல்லமாக விஸ்தாரம் பெற்று இவ்வளவு அழகோடு நிற்கின்றது. இந்த அழகை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் இதற்கான கட்டணத்தை செலுத்தி உள்ளே வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த இடத்தை காண்பித்து அந்த பிள்ளைகளினுடைய கற்பனை வளத்தை பெருகச் செய்து உலகம் ரீதியான பாரிய கட்டிடங்களையும் கற்பனைகளையும் உருவாக்க செய்கின்றார்கள். கற்பனைதான் வெற்றியின் இரகசியம் என்பதை இவை சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
வாருங்கள், மற்ற பகுதிகளை பார்க்கலாம். மின்தூக்கி வந்து கொண்டிருக்கின்றது.
மின்தூக்கியே நீ துள்ளும் மீனா அள்ளுதே கண்களை.
டென்மார்க் நாட்டிலே பிலுன் நகரம் என்பது விமான நிலையத்தை உள்ளடக்கிய ஒரு சிறிய நகரம்தான். ஆனால் அந்த நகரத்தில் பல்வேறு முன்னேற்றகரமான விடயங்கள் இருக்கின்றன. டென்மார்க்கினுடைய காகோ விமான நிலையமும் அங்குதான் இருக்கின்றது. லீகோலேண்ட் என்று அழைக்கப்படுகின்ற பிளாஸ்டிக் பொருட்களினாலே பொருத்தி பொருட்களை உருவாக்குகின்ற இடமும் அமைந்திருக்கின்றது. இங்கே நீங்கள் பார்க்கின்றது இந்த லீகோ இல்லம் என்று இப்பொழுது புதிதாக கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு இல்லத்தையே பார்க்கின்றீர்கள்.
லீகோ என்றொரு இல்லம், அது அள்ளுதே கலைகளின் உள்ளம். இங்கு காண்பதே கற்பனை வெள்ளம், இதை காணட்டும் தமிழரின் உள்ளம். லீகோ என்றொரு இல்லம், அது அள்ளுதே கலைகளின் உள்ளம். இங்கு காண்பதே கற்பனை வெள்ளம், இதை காணட்டும் தமிழரின் உள்ளம். சிறகினை விரித்து பறப்போம், மூட மரபினை உடைத்து நிமிர்வோம். அன்றொரு நாளிலே தமிழகம் தரங்கம் பாடி வந்தார், தமிழரின் காவியங்கள் கற்றார், இன்று உலக அரங்கிலே பாடி நின்றார்.
காவிய கற்பனை மறந்தாலும் இந்த ஓவிய கற்பனை போதுமே தமிழா நீ மீண்டெழ.
வணக்கம். நல்லோர் ஒருவர் உளரெனில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை என்று வள்ளுவர் சொன்னார். இந்த பெலூன் நகரத்திலே வாழ்கின்ற லீகோ லேண்ட் என்கின்ற நிறுவனத்தின் தலைவர் தன்னுடைய கற்பனை காரணமாக டென்மார்க்கினுடைய வர்த்தகத்தை வென்று இன்று சீனா போல கோடான கோடி மக்கள் வாழுகின்ற நாடுகளின் வர்த்தகத்தை வெற்றி பெற்று உலகம் முழுவதிலும் சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்களினாலே கற்பனை வடிவங்களை உருவாக்குகின்ற, மேலே விமானம் சென்று கொண்டிருக்கின்றது, விமான நிலையம் அங்கே இருக்கின்றது. சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்களை உற்பத்தி செய்கின்றார்கள். இந்த விளையாட்டு பொருட்களை உற்பத்தி செய்து உலகம் முழுவதும் நடைபெறுகின்ற இந்த வர்த்தகத்தின் காரணமாக பெரும் பணம் புரண்டு கொண்டிருக்கின்றது. உலகத்தின் 100 பெரும் கோடீஸ்வரர்களில் இவரும் ஒருவராக இருக்கின்றார். இத்தகைய புகழ்மிக்க இந்த நிறுவனமானது தாம் வாழுகின்ற சிறிய நகரத்திலே இருக்கின்ற முக்கியமான நகர பகுதியையே விலைக்கு வாங்கி வளைத்து போட்டு அதில் லீகோ ஹவுஸ் என்கின்ற ஒரு கட்டிடத்தை கட்டி வருகின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். இந்த கட்டிடத்தில் இருக்கின்ற பொருட்களும் அழகும் அதனுடைய சுத்தமும் வடிவும் கண்களை கவருகின்றன. உலகத்திலே இருக்கின்ற உல்லாச பயணிகள் எல்லாம் இங்கு வந்து கொண்டு இருக்கக்கூடிய விதமாக இந்த கட்டிடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து தான் இப்பொழுது நாங்கள் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் தன்னுடைய கற்பனையாலும் ஜுனிக் ஆன சிந்தனையாலும் சிந்தித்து இந்த உலகத்தையே வெற்றி பெற்று தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய ஊரையும் எவ்வாறு உலகளாவிய ரீதியில் முன்னேற்றுகிறான் என்பதற்கு இந்த லீகோ ஹவுஸை விட வேறு சாட்சியங்கள் தேவையில்லை. மக்களே, புலம்பெயர்ந்த மக்களே, ஈழத்தமிழ் மக்களே, போரால் அழிந்து விட்டோம் என்று உலக நாடுகளிடம் கையேந்தி நிற்காதீர்கள். ஜெனீவாவுக்கு போய் அங்கே பிச்சை கேட்காதீர்கள். நீங்கள் சொந்த காலில் நின்று உங்கள் தேசத்தை உருப்படுத்துவதற்கான வழிகளையும் கூடவே செய்யுங்கள் என்பதை இந்த லீகோ ஹவுஸ் நாம் ஒவ்வொருவருக்கும் காட்டி நிற்கின்றது.